இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான இணைமொழி சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். பேரும் டேஷ் பெருமையும் புகழும் செல்வாக்கும் சிறுமையும். சரியான சொல் புகழும். பேரும் புகழும். மூக்கும் டேஷ் மொழியும் மூச்சும் முகிலும் மூங்கிலும். சரியான சொல் முழியும். மூக்கும் முழியும். கூன் டேஷ் செவிடு கரடு குருடு முரடு. சரியான சொல் குருடு. கூன் குருடு. எலும்பும் டேஷ் வாலும் தோலும் கையும் காலும். சரியான சொல் தோலும். எலும்பும் தோலும். விண்ணும் டேஷ் பொன்னும் கண்ணும் மண்ணும் வானும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சந்து டேஷ் தெரு வீதி பொந்து பந்து. சரியான சொல் பொந்து. சந்து பொந்து. கொப்பும் டேஷ் கிளையும் குழையும் மரமும் இலையும். சரியான சொல் குழையும். கொப்பும் குழையும். அந்தியும் டேஷ் சந்தியும் பந்தியும் காலையும் மாலையும். சரியான சொல் சந்தியும். அந்தியும் சந்தியும். தோட்டம் டேஷ் செடி கொடி களவு துறவு.
சரியான சொல்
துறவு. தோட்டம் துறவு. ஓங்கி டேஷ் மடிந்த, உயர்ந்த, வளர்ந்த, வளைந்த.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வெள்ளை டேஷ் பளிர், கருப்பு, வெளிர், வெளிர்.
சரியான சொல்
வெளிர். வெள்ளை வெளிர். கண்ணும் டேஷ் மூக்கும் வாயும் காதும் காலும்.
சரியான சொல்
காதும். கண்ணும் காதும். ஏட்டிக்கு டேஷ் போட்டி, விளையாட்டு, பாட்டு, பேட்டி.
சரியான சொல்
போட்டி. ஏட்டிக்கு போட்டி. முக்கலும் டேஷ் விசும்பலும் முனங்கலும் அழுகையும் சிரிப்பும்.
சரியான சொல்
முனங்கலும். முக்கலும் முனங்கலும். ஓடி டேஷ் படி, பாடி, ஆடி, அடி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கல்லும் டேஷ் மண்ணும் முள்ளும் உப்பும் மலையும்.
சரியான சொல்
முள்ளும். கல்லும் முள்ளும். சீராட்டி டேஷ் தாலாட்டி, பாலூட்டி, காலாட்டி, பாராட்டி.
சரியான சொல்
பாராட்டி. சீராட்டி பாராட்டி. சுற்றும் டேஷ் பட்டும் கற்றும் முற்றும் எட்டும்.
சரியான சொல்
முற்றும். சுற்றும் முற்றும். தில்லு டேஷ் முள்ளு பல்லு முள்ளு பள்ளு.
சரியான சொல்
முள்ளு. தில்லு முள்ளு. நகை டேஷ் நட்டு அணி தட்டு பனி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறுக்கும் டேஷ் முறுக்கும் இடக்கும் மறுக்கும் மடக்கும்.
சரியான சொல்
மறுக்கும். குறுக்கும் மறுக்கும். சின்ன டேஷ் சிறிய பெரிய சிட்டு கட்டு.
சரியான சொல்
சிறிய. சின்னஞ்சிறிய. முன்னும் டேஷ் மூக்கும் பின்னும் இடையும் கடையும்.
சரியான சொல்
பின்னும். முன்னும் பின்னும். நட்ட டேஷ் இடையில் மடையில் கடையில் நடுவில்.
சரியான சொல்
நடுவில். நட்ட நடுவில். தாயும் டேஷ் அன்னையும் குழந்தையும் சேயும் பாயும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.